மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal velicha செய்திகள்.
வணக்கம். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சன்னியாசிக்குப்பம் பிடாரிக்குப்பத்தில் ரூபாய் பதினெட்டு புள்ளி பத்து லட்சம் செலவில் பழுதடைந்த சமுதாய நலக்கூடத்தை மேம்படுத்தும் பணியை அங்காளன் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சன்னியாசிக்குப்பம் பிடாரிக்குப்பத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடம் பழுதடைந்தது. இதையடுத்து புதுச்சேரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை நிதியின் கீழ் ரூபாய் பதினெட்டு புள்ளி பத்து லட்சம் செலவில் சமுதாய நலக்கூடத்தை மேம்படுத்தி சுற்று மதில் சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடந்தது. விழாவிற்கு தொகுதி எம்எல்ஏ ப அங்காளன் எம்எல்ஏ தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்பியூன் பஞ்சாயத்து ஆணையர் வே எழில்ராஜன் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் கன்னியம்மாள் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் ப விஜய். நன்றி.